Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, சார் கப்பலு கப்பலுன்னு நிறைய கப்பலை சொல்லி கொடுத்துட்டீங்க, ஆனா எந்த கப்பல் எதுன்னு கேட்டா எனக்கு டக்குன்னு சொல்ல தெரியல சார். அது மாதிரி எதனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அடிப்பட்ட முக்கியமான கப்பல்களை ஒரே வீடியோவா சொன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா P seventeen A project seventeen ஏன்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக மூன்று கப்பல்களை வந்து இந்தியா வந்து உருவாக்கியிருக்கு. அந்த மூன்றுமே போர் கப்பல்கள் தான். அந்த கப்பல்களுடைய பெயர்கள் தான் இப்ப சொல்ல போறேன். என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே கிரின்னு முடியுங்க. ஐஎன்எஸ் ஃபர்ஸ்ட் நீலகிரி, அடுத்தது ஐஎன்எஸ் உதயகிரி, அடுத்தது ஐஎன்எஸ் ஹிம்கிரி. ஓகேவா, ஹிம்கிரி. சோ நீலகிரி, உதயகிரி, ஹிம்கிரி இது மூன்றுமே போர்க்கப்பல்கள் தான். எந்த திட்டத்தின் அடிப்படையில உருவாச்சு? Project seventeen A, P seventeen A. இது எல்லாமே நீலகிரி வகை போர்க்கப்பல்ங்க. சோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நீலகிரி வகை போர்க்கப்பல்கள்ல தற்போது ரீசெண்டா உருவாக்கப்பட்டது என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு உதயகிரி, இன்னொன்னு ஹிம்கிரி. அடுத்தது ஐஎன்எஸ் நிஸ்தார்னு ஒரு கப்பலுங்க. ஐஎன்எஸ் நிஸ்தார். இந்த கப்பல் வந்து பாத்தீங்கன்னா ஆழ்கடல் மீட்பு பணி கப்பல். ஓகேவா, இது ஒரு மீட்பு பணி கப்பல். அப்ப இதுக்கு முன்னாடி சொன்ன மூணுமே போர்க்கப்பல்ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மீட்பு பணி கப்பல். அடுத்தது ஐஎன்எஸ் அர்னாலா, இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் தான் இது. ஓகேங்களா, ஐஎன்எஸ் அர்னாலா என்பது இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல். இதனுடைய வகை தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஎன்எஸ் அஜய், அதுவுமே நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் தாங்க. சரிங்களா, அடுத்தது ஐஎன்எஸ் ஹரிஹந்த். ஹரிஹந்த்ன்றது அணுசக்தி மூலமா இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல். அணுசக்தி மூலமா இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல், இதுவுமே இந்தியாவில தயாரிக்கப்பட்டதுதான். ஐஎன்எஸ் ஹரிகாட்டும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட அணுசக்தி மூலமா இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் தான். அப்ப ஐஎன்எஸ் ஹரிகாட், ஹரிஹந்த் இதெல்லாம் நீர்மூழ்கி கப்பல். ஐஎன்எஸ் அஜய், அரால், அர்னாலா இதெல்லாம் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல். ஐஎன்எஸ் நிஸ்தார்ன்றது ஆழ்கடல் மீட்பு பணி கப்பல். சரிங்களா, உதயகிரி அதெல்லாம் போர்க்கப்பல் தான். சரிங்களா, அடுத்தது ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படி இது ஏற்கனவே எஸ்ஐ கொஸ்டினா கேட்டுட்டாங்க. சோ முதல் வானூர்தி தாங்கிய கப்பல், முதல் வானூர்தி தாங்கிய கப்பல். சரிங்களா, இது இது பத்தாததுக்கு நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வேற சில கப்பல்கள் வாங்கியிருக்கோம். அதுல ரெண்டு கப்பல்களுடைய பெயர்கள் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்னு ஐஎன்எஸ் துஷில், இன்னொன்னு ஐஎன்எஸ் தமால். இதெல்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கணும். இந்த சமீபத்துல இந்த ரெண்டு கப்பல்கள் எந்த நாட்டிடமிருந்து வாங்கியதுன்னு கேட்பாங்க. சோ இந்தியா வந்து எந்த நாட்டிடமிருந்து வாங்கியது? ரஷ்யாவிடமிருந்து வாங்கியது. எந்தெந்த கப்பல்? துஷில் அண்ட் தமால். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சோ இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.